அஸ்ஸலாமு அலைக்கும். காரே ஹிரா மலைக்கு போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ் வந்திருக்காங்க பாருங்க. மாஷா அல்லாஹ் ஹுசேன் பாய், அதே மாதிரி அடுத்தது மூசா பாய் இருக்காங்க, நவ்ஜாஸ் பாய் இருக்காங்க
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்ஷா. அதே மாதிரி கபீர் பாய், அகமது கபீர் பாய், யூசுப் பாய்,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
தம்பி இருக்காப்புல ஆர்கிடெக்சரு
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆ.
இத்ரிஸ் இத்ரிஸ்.
இத்ரிஸ் பாய். அல்ஹம்துலில்லாஹ். சரிங்களா, நம்ம அல்ஹம்துலில்லாஹ் இப்போ மலை ஏற போகிறோம். ஏற்றோம் இன்ஷா அல்லாஹ், பார்க்கலாம் அடுத்து. அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜி. அல்ஹம்துலில்லாஹ் ஏற போகிறோம் மாஷா அல்லாஹ். நம்முடைய குரூப் ஹாஜிங்க இருக்காங்க மாஷா அல்லாஹ். பாருங்க, யூசுப் பாய் ரெடியாக இருக்காரு, யூசுப் பாய் ரெடியாக இருக்காரு, மூசா பாய், கபீர் பாய், இத்ரிஸ் பாய், இதே மாதிரி பாருங்க நௌஜாஸ் பாய், ஹுசேன் பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ். மேலே போலாமா?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
டன் டன் மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். போலாம் வாங்க. அப்படியே மாஷா அல்லாஹ் ஏறு. இந்த பாருங்க படிக்கட்டு எப்படி ஏறுது பாருங்க, அப்படி கீழே டவுனாக ஏறும் மாஷா அல்லாஹ். ஏறும்போது ஒரு வண்டி பாருங்க கீழே பின்னாடி நிற்குது. நம்ம ஆளுங்க வண்டியை தள்ளுறாங்க. ஏறும்போது ஒரு சோதனை. அது ஹுசேன் பாய் மேலே நிற்கிறாரு. ஏறும்போது பாருங்க கீழே அந்த வண்டியை தள்ளுறாங்க.
ஏறும்போதே நம்ம ஒருத்தவங்க உதவி செய்யறோம்.
மாஷா அல்லா. அல்லாஹ் அந்த உதவிக்கு வந்து நன்மையை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ், கூலியை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அசர் தொழுகை தொழ போகிறோம். அசருடைய வக்து வந்துச்சு. இப்படி மலை மேலே வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அல் உமருடைய ஹாஜிகள் அல்ஹம்துலில்லாஹ் ஆறு இரா மலை மீது ஏறி கொண்டிருக்காங்க, ஏறுறாங்க பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் ஏறியாச்சு பாருங்க. எல்லாமே டயர்டாக இருக்காங்க. என்னங்க ஏறிட்டீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் ஏறிட்டே இருக்கோம்.
எப்படி இருக்கு?
நல்லா தாக்கத்தை கொடுக்குறான். ஜம்ஜம் தண்ணி வேற குடிச்சோம், ரூம்ல இருந்து எடுத்துன்னு வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ்.
மாஷா அல்லா மாஷா அல்லா. கீழே ஒரு ஹாஜி நிற்கிறாரு பாருங்க.
கை காமிங்க யூசுப் பாய், கை காமிங்க.
பாதி பேர் ஏறிட்டாங்க மேலே. துவா செய்யுங்க. இப்போது கிட்டத்தட்ட ஒரு பாதி மலை ஏறியாச்சு அல்ஹம்துலில்லாஹ். நம்ம ஹாஜிகள்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையில் ஏறிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் ஏற வேண்டியிருக்கு. இந்த ஏறிட்டு இருக்காங்க ஹாஜிங்க. அது முனைக்கு போனோம் இன்ஷா அல்லாஹ். மலை குன்றுகளை பார்த்தீங்களா? இங்கே இருக்கு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் காரைரா மலை மேலே உச்சிக்கு வந்துட்டோம் அல்ஹம்துலில்லாஹ்.
அவ்வளோதான், மேலே வந்தாச்சு. அடுத்த பிறகு வந்து இதுக்கு பிறகு கீழே இறங்கணும். ஷலாவா எங்க மேலே ஏறி கொஞ்சம் இறங்கணும் ஹிரா குகைக்கு. தெரியுதா கிளாக் டவர்? தெரியுதா கிளாக் டவர்? இது இது பாருங்க, இங்கே தான் ஹிரா குகை. கூட்டம் பயங்கரமாக தொழுதுவாங்க பாருங்க. இது வந்து மேலே உச்சியில், அந்த குகை வந்து கீழே இருக்கு. இப்போ தெரியுதா இந்த காரே ஹிரா? அந்த இடத்துல தொழுவதற்காக வேண்டி ஒரு கூட்டம் நிற்குது பாருங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்க. அல்லாஹு அக்பர். பாய் இது பாருங்க, மேலே பாருங்க பாய். ஏரியாச்சா? மாஷா அல்லா மாஷா. ஹுசைன்ல வந்துட்டு இருக்காப்ல. இந்த கிளாக் டவர் தெரியுதா? மாஷா அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மலை இந்த இடத்துல சின்ன இடம் சொல்லுவாங்கல்ல, குட்டியான இடத்துல பாருங்க, மாஷா அல்லாஹ்.
வாங்க, நீங்க என்ன நான் அவ்வளவு பிடிக்கிறேன், நீங்க அவ்வளவு பிடிங்க.
மேல இது சும்மா நிக்கிறாரு. நம்ம நவதாஸ் பாய் ஏறினாரு, எப்படி இருந்தது பாய் சொல்லுங்க. கஷ்டம் இருந்ததா? அப்படியே ஏறும்போது ரொம்ப மேல மலைக்கு மேல அவ்வளோ எல்லாம் சூப்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பாருங்க, எல்லாம் மூசா பாய் எல்லாமே இங்கே தான் இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்தசார் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏய் ஐயா, விளையாடுறாங்க விளையாடுறாங்க. இந்த பாருங்க, ம- ஊர்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க பாருங்க. யார் பாய் அவன்? யாரு? ஏய், you are from Kosovo. Albania.
To pray here. Just make tabarruk, dua, and go out. Please. Or we will stay here two hours.
எல்லாரையும் தொலை வச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் துவா செஞ்சுட்டு இருந்தாங்க எல்லாருமே. பாருங்க, மேல வியூ பாருங்க. நம்ம மேல பாருங்க, நம்ம ப- தொழுறாங்க பாருங்க நம்ம ஆளுங்க. இந்த மூசா பாய்.
وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء.